அப்படின்னா என்ன? மெடிக்கல் ரிப்போர்ட்டில் நீங்கள் போய் டாக்டரை பார்க்கும்போது உங்கள்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை LHDன்னு மென்ஷன் பண்ணி இன்னொரு ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி அனுப்பிச்சுடுவாங்க. லெஃப்ட் ஹார்ட் டிசீஸ் அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து ஃபுல் ஃபார்ம் வந்து வரும் நெட்டில் அடிச்சிங்கன்னா. இப்போ லெஃப்ட் ஹார்ட் டிசீஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பல்மனரியோடு சேர்ந்து ஹார்ட்டுடைய டிசீஸும் சேர்ந்தது தான் அந்த LHD அப்படிங்கிறது. பல்மனரி நுரையீரல், நுரையீரல் சம்பந்தமான இதய நோயுடைய தன்மையும் இணைந்து விட்டால் அது LHDயாக சொல்லப்படும். அப்போது இதயத்தில் இருக்கக்கூடிய வால்விலிருந்து வரக்கூடிய ரத்தமெல்லாம் கூட சேர்ந்து ஏதாவது சேர்ந்து என்ன பண்ணும், நுரையீரலில் கலந்து வரக்கூடியது. இப்போ இந்த LHD வர்றதுக்கு வந்து இதயமும் வீக்காக இருக்கணும், நுரையீரலும் வந்து வீக்காக இருக்கணும். ரெண்டுமே கலந்துருந்தால் மட்டும்தான் அது வரும். இந்த நோயினுடைய தன்மையில் இருமுனா சளி வரும்போது என்ன பண்ணும், வாய் வழியாக அந்த சளி ரத்தம் வர தொடங்கும். அப்போது இது அதிகமாக புகையிலை உபயோகிப்பவர்களுக்கு, சில நேரத்தில் அதிகமாக சிகரெட் குடிக்கிறவங்களுக்கு, அதிகமாக டென்ஷன் ஆகிறவங்களுக்கு, எப்பயுமே ஒரு மாதிரி கவலையாக அழுத்தத்தோடு இருக்கிறவங்களுக்கு, புகை சம்மந்தப்பட்டதில் வேலை செய்கிறவங்களுக்கு, இதய ஏரியாவில் எங்கேயாவது விளையாடும் போது அடிபட்டு இதாகுது இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் இந்த டிசீஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த இதயத்தோட சளியும் சேர்ந்து வந்துருச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு காஃபிங் ஆஃப் பிளட் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த சிம்டம்லாம் சேர்ந்து வரும். நிறைய கண்டிஷன் இருக்குது. இப்போ இது மாதிரி வரும்போது நாம் என்ன பண்ணணும், இதய சம்மந்தமானதுக்கும் நுரையீரல் சம்மந்தமானதுக்கும் இரண்டுக்குமே தகுந்தாற் போல வைத்தியத்தை பண்ணால் மட்டும்தான் இதில் வந்து தீர்வு வந்து கிடைக்கும். அப்போ அலோபதி மருத்துவம் பார்க்குறதா, ஆயுர்வேதா பார்க்குறதா, சித்தா பார்க்குறதா, Homeopathy பார்க்குறதா, நேச்சுரோபதி பார்க்குறதா அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள கேள்வி வரலாம். உங்களுக்கான வைத்தியம் எங்கே செட் ஆகுதோ நீங்கள் வந்து பார்க்கணும். அந்தந்த மருத்துவர்கள் என்ன படிச்சிருக்காங்களோ அதை வந்து சொல்லுவாங்க. யார் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து இவங்களை பாருங்க அவங்கள பாருங்கன்னு சொல்ல முடியாது. எங்களுடைய மருத்துவ முறை அப்படிங்கிறது நேச்சுரோபதி மற்றும் Homeopathy. நான் நேச்சுரோபதி தெரபிஸ்ட்டு, என் மனைவி வந்து பார்த்திங்கன்னா Homeopathy டாக்டர். ஸோ அதனால் வந்து நாங்கள் ஹோமியோபதியும் நேச்சுரோபதியும் கலந்து இது பண்ணுவோம். இந்த நேச்சுரோபதியில் அப்படிங்கிறதுல இயற்கையில் வாழ்வியல் முறை, அதுக்கப்புறம் உணவு சம்மந்தமான விஷயங்கள்லாம் சொல்லுவோம். இந்த உணவு அப்படிங்கிறது வீட்டில் நீங்கள் சமைச்சு சாப்பிடக்கூடிய உணவு. அந்த உணவில் தெளிவாக இருக்கணும். இந்த நுரையீரலில் பிரச்சனை வந்துட்டாலே அந்த நுரையீரல் தாக்கம் ஏற்பட்ட நபர் எப்படி இருப்பாங்கன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. ரெண்டாவது அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, படுக்கையை விட்டு எந்திரிக்கவே வேணாம், படுத்தே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தே இருக்க பார்ப்பாங்க. அப்போது நுரையீரல் ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அவங்கள முடிஞ்ச அளவுக்கு அதிகமாக உறக்கத்தில் வைக்காமல் பகல் நேரத்தில் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, அதிகமாக பார்த்துக்கிட்டு இருந்தால் இரவு நல்லா தூங்குனாங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும். அவங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லும்போது அவங்க திரும்ப திரும்ப சாப்பிட வைக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்களுக்கு உணவு உள்ளே போகுதோ அந்த அளவுக்கு அவருக்கு ஆரோக்கியம் அதிகமாகும். அப்போது மெதுவாக அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. அவங்களை போட்டு விரட்டக்கூடாது. விரட்டாமல் மெதுவாக, டென்ஷன் தான் ஆகும் உங்களுக்கு, டென்ஷன் படுத்தாமல் சாப்பிட வைக்கணும். சில பேர் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. நல்லா சாப்பிட்றாங்கன்னா லக்குன்னு அர்த்தம். நல்லா சாப்பிட்டாங்கன்னா லக்கு. அப்போ சாப்பிட சாப்பிட சரியாக போயிடும். நல்லா சாப்பிட்டு ஏன் வந்துச்சு, ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் வந்து உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த பழக்கத்தினாலேயோ இல்லை அதிகமாக புகைப்பிடிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறதுனாலையோ கூட அந்த இன்ஃபெக்ஷன் வந்து வர தொடங்கும். இது LHD கிடையாது, நுரையீரல் பிரச்சனை.
LHD வரணும் அப்படின்னா அவங்களுக்குள்ள தனியாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா அவங்க இதய சம்பந்தமாகவும் நுரையீரல் சம்பந்தமாகவும் இரண்டையும் பாதிக்கக்கூடிய வேலையை அவங்க செஞ்சிருப்பாங்க. அப்படி செஞ்சிருந்தா மட்டும்தான் LHD வந்து வரும். அப்போ அது வந்ததுனாலுமே இதயத்துக்கும் நுரையீரலுக்கும் பலம் கொடுக்கக்கூடிய உணவுகள், அதற்கு தகுந்தாற் போல மருந்துகள், அதற்கு தகுந்தாற் போல வைத்திய முறை, இதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக என்ன கிடைக்கும், தீர்வு வந்து கிடைக்கும். கடைசி நேரத்தில் வர்றாங்க, எல்லா பக்கமும் பார்த்துட்டு அறுவை சிகிச்சைலாம் செஞ்சதுக்கு கூட வர்றாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் என்ன பண்ண முடியுமோ அதை தான் செய்ய முடியும். அதுவும் எதுவுமே அறுவை சிகிச்சைலாம் பண்ணல, கடைசி நேரத்தில் வர்றாங்க, அது ரத்த ரத்தமாக வாயில வருதுன்னா முயற்சி தான் செஞ்சு பார்க்க முடியும். ஒரு ஆங்கில மருத்துவமனைக்கு நீங்கள் செல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்சர்வேஷன் வச்சு தான் பார்க்கணும்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுதான் உண்மை. அந்த மாதிரி ஏன்னா உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுக்குதா அப்படின்னு பார்க்க வேண்டியது உண்மையான விஷயம். உடம்புக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது அப்படின்னா அதோட வளர்ச்சி வேற மாதிரி பிரம்மாண்டமாக போகுமா? அப்போது இந்த நோயுடைய தன்மை என்னன்னா நுரையீரல் மற்றும் இதயத்தை சம்மந்தப்பட்ட விஷயம். அதற்கான உணவுகளையும் மனதில் எடுத்துன்னு சொல்கிறோமா. இரண்டாவது என்ன பண்ணணும் அப்படின்னா தேவையில்லாமல் பதட்டம் படக்கூடாது, தேவையில்லாமல் பயப்படக்கூடாது, கவலைப்படக்கூடாது. இந்த மூணு உணர்வுகளையும் தள்ளி வச்சிடணும். பதட்டப்படுறது, பயப்படுறது, கவலைப்படுறது, இந்த மூன்று உணர்வுகளும் இந்த நோய்களுக்கு எதிரி. அதிகமாக சிந்தனை பண்ணக்கூடாது. சிந்தனை பண்ணாலும் இந்த நோய்க்கு வந்து எதிரி. அப்போ நுரையீரல் பிரச்சனை வந்துட்டாலே கவலையும் சிந்தனையும் விட்டுறணும். அதனோடு சேர்ந்து உங்களுக்கு பயம் வருது அப்படின்னா சம்மந்தமானதை நீங்கள் தூண்டி வரைக்கும் நடக்கும், கிட்னி சம்மந்தமான தூண்டி வரைக்கும் நடக்கும். அப்போது இந்த உணர்வுகளில் முதல் பயம், அதுக்கப்புறம் கவலை, பதட்டம், இந்த மூணு இருக்கக்கூடாது. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இதெல்லாம் வேண்டான்னு வெறுப்பு, நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், இப்படியே போயிட்டே இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சீக்கிரமாக தீராதா அப்படிங்கிற அவசரம். ஸோ உணர்ச்சிகளுக்கு நீங்கள் மதிப்பளிக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் உணர்வோடு சேர்ந்து இருக்கும்போது இருக்கக்கூடாது. அப்படி இல்லாத இருந்தால் மட்டும்தான் அதிலிருந்து விடுதலை முழுமையாக கிடைத்து நீங்கள் பூரணமாக மிக விரைவாக குணமடைவதற்கு வாய்ப்பு. இது நீங்கள் எங்கிருந்து எந்த பேஷண்ட் பார்த்துருந்தாலும் சரி கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. பேஷண்ட்டுடைய சொந்தக்காரங்க பார்த்துருந்தாலுமே இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கும் பதட்டம் இருக்கக்கூடாது, அவசரம் இருக்கக்கூடாது, நிதானத்தோடு தான் செயல்படணும். ஒரு மருந்து இப்போது அலோபதியில் வந்து ஆங்கில மருத்துவத்தில் ஒரு மருந்து கொடுத்தாங்கன்னா அப்சர்வேஷனில் வச்சுருந்து அதுக்கப்புறம் அடுத்த மருந்து வேலை செய்யணும்னு பார்ப்பாங்க இல்லையா, அதே தன்மை தான் எல்லா பக்கமும் உணவுலேருந்து எல்லாத்துலேயுமே. நீங்கள் அதற்கான காலக்கெடுவுக்கு காத்திருக்கணும். அப்போ காத்திருக்கும் போது ஒரு வியாதி வந்தால் வீட்டில் எப்படி உட்கார சொல்கிறீங்களா? நான் அப்படி சொல்ல சாமி, நீங்கள் அப்படிக்கான மாற்றி கீத்தி புரிஞ்சுக்காதீங்க. என்ன பண்ணணும், உங்களுக்கு வந்து அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்துட்டு அங்கே போய் பார்த்த உடனே எடுத்தோடனே அவசரமாக முடிவெடுக்காமல் நிதானமாக இருங்கங்கிறேன். சரிங்களா? எல்லா வைத்தியத்தையும் செஞ்சு கொண்டே நிதானமாக இருப்பது தான் முக்கியமான விஷயம். ஒவ்வொரு மனிதனுக்கும் உடம்பு வேறு வேறு மாதிரி படைச்சிருப்பான்.
அதனால தான் Homeopathy மருந்து எடுக்கும்போது வித்தியாசமாக இருக்கும். ஒருத்தர் காய்ச்சல் போனால் எல்லாருக்குமே ஒரே மாதிரி காய்ச்சல் மருந்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களுடைய நோய் காரணி கேட்டு அவங்களுக்கு ஏன் காய்ச்சல் வந்ததுன்னு பார்த்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்கக்கூடியது தான் அங்கே இருக்கக்கூடியது. சரிங்களா? அப்போது இந்த நுரையீரலில் பிரச்சனை வந்துருச்சோம்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தருக்கு சுகர் இருக்கும். அப்போ சுகர் இருக்கும்போது சுகர் காம்பினேஷனோடு சேர்ந்து நுரையீரல் பிரச்சனை மருந்து கொடுக்கணும். ஒருத்தருக்கு பிளட் ப்ரெஷர் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா ரத்த அழுத்தம் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரத்த அழுத்தத்தோடு சேர்ந்து அவங்களுக்கு மருந்து கொடுக்கப்பட வேண்டிய அவசியம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த நோய் காரணி இருக்கு இல்லையா, அது வந்து எங்கிருந்து தோன்றுதுன்னு ஆழமாக பார்த்தோம்னா அதுக்குரிய மருந்தை வந்து Homeopathy எடுத்து கொடுக்கணும். இப்படி வெளியே பிளட் ப்ரெஷர் இருக்குங்கிறதுக்காக உங்களுக்கு உதாரணம் சொல்லுக்காக சொன்னேன் நான். பிளட் ப்ரெஷர், அந்த பிளட் ப்ரெஷர் ஏன் வந்துச்சு? சுகர் வந்து இருந்துச்சு அப்படின்னா, சுகர் இருக்குது அப்படின்னா பரம்பரையிலேருந்து சுகர் இருக்குதா, இல்லை இப்போ தான் வந்திருக்குதா, இப்படி பார்க்கணும். அப்போ பரம்பரை சுகராக இருந்ததுன்னா இது டிஎன்ஏ வழியாக வந்தது, அது கட்டுப்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ தான் வந்திருக்குன்னா ஏன் வந்ததுன்னு பார்த்து அதை கட்டுப்படுத்தி முறைப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்படி வித்தியாசம் இருக்குது. அப்போ சுகரை சரி பண்ணிட முடியுங்கிற வார்த்தையும் சொல்ல முடியாது. ஏன் சுகரை சரி பண்ணுற வார்த்தையை சொல்ல முடியாதுன்னா, நம்ம உடம்புல குளுக்கோஸ் ஒன்று இல்லாமல் போகவே போகாது. குளுக்கோஸ்ங்கிறது எப்பயுமே இருக்கும். அது கட்டுப்பாடோடு இருக்கும்போது நம்மளுக்கு ஆரோக்கியம், கட்டுப்பாட்டை மீறும் போது அது நோய். அந்த குளுக்கோஸ் தான் நம்மளுக்கு அமிர்தமாக இருக்குது. அந்த அமிர்தமே அளவுக்கு மிஞ்சும் போது நோய். அப்போது அந்த குளுக்கோஸ் லெவல் சுகர் தன்மை இருக்கக்கூடிய ஒருவருக்கு நோய் தன்மைங்கிறது மிக விரைவாக தீராது. அப்போது அந்த சுகர் இருக்கவங்கக்கிட்ட வந்து நம்ம அவசரப்படுத்த முடியாது. இந்த சுகர் இருக்க பேஷண்ட்டுக்கு அறுவை சிகிச்சை பண்ணுறது இந்த மாதிரிலாம் பண்ணும்போது கூட டாக்டர்ஸ்லாம் யோசிச்சு தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிளட்டில் வந்து எப்படி நிற்கும், அடுத்து அந்த காயங்கள் எப்படி வேகமாக ஆகும், இது எல்லாத்தையும் யோசிச்சு தான் அவங்க முடிவெடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சுகர் உருவாகிற மாதிரி நீங்கள் ஏதாவது செஞ்சுருந்தா, எதனால் சுகர் உருவாக்கப்பட்டதோ அதை என்ன பண்ணணும், நீக்குவதற்கான வேலையை செய்யணும். அப்போ பரம்பரையாகவே சுகர் இருக்குது அப்படின்னா எடுத்தோடனே சுகர் உள்ளே வந்துருமா? வராது. உள்ளுக்குள்ளே அமைதியாக இருக்கும். என்னைக்காவது தூங்கிட்டு இருக்கிறத தட்டி எழுப்பி விடுற மாதிரி வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணிடும், ஆட்டோமேட்டிக்காக அது வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்போ நுரையீரல் மற்றும் இதயத்தில் ரெண்டு காம்பினேஷனோட ஒரு நோய் வந்திருக்கு அப்படின்னா அது சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பும் போது எச்சிலோடு சேர்ந்து சளியோடு சேர்ந்து ரத்தம் வருவது அந்த நோயுடைய குணம். அப்போ அதை சரி பண்ணுறதுக்கான வேலையை செய்ய தொடங்கணும். சரிங்களா? அப்போ எடுத்தோடனே ரத்தத்தை மட்டும் நிறுத்திடணும் அப்படின்னு செஞ்சால் அதுக்கான மருத்துவர்கள் மருத்துவர் செஞ்சு ரத்தம் மட்டும் நிறுத்துவாங்க. இல்லை சளியை மட்டும் நிறுத்தணும், ஏன்னா உள்ளுக்குள்ள இருந்து வெளியே வந்தால் தீரும். அப்போ வெளியே வர்றதுக்கான வேலையை செய்யறதுக்கு தற்காலிகமாக நிறுத்திக்கலாமே ஒழிய மறுபடியும் வரதான் செய்யும். வந்து தான் சரியாக்க முடியும். ஒரு பிரச்சனையை என்ன பண்ணணும், ஃபேஸ் பண்ணி அனுபவிச்சு தான் அதை வந்து பண்ணி அதுக்கப்புறம் தான் சரி பண்ண முடியுமே ஒழிய அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாமல் அனுபவிக்காமல் சரி பண்ண முடியாது. அப்போது இந்த இடது பக்க நுரையீரலில் பிரச்சனை வந்து லங்ஸ்லேயும், அதாவது நுரையீரலையும் பிரச்சனை வந்து ஹார்ட்லேயும் பிரச்சனை வந்து வாய் வழியாக ரத்தம் வரும்போது நுரையீரலில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சளி வந்து ஆட்கொள்ளப்பட்டு விட்டது அப்படின்னா அங்கே ஆங்கில மருத்துவத்தில் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை செய்வாங்க.
அப்படி அறுவை சிகிச்சை செய்யும்போது நுரையீரலையே கூட எடுப்பாங்க. அதாவது ஒரு பக்கம் எடுத்துட்டு ஒரு பக்கம் நுரையீரல் மாதிரி வாழ வைக்கிறதுக்கான வேலையும் அவருடைய மருத்துவத்துறையில் அவங்க படிச்சு வச்சுக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது அவங்க வந்து உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு தான் இது பண்ணுவாங்க. ஏன்னா உடம்பு ரீதியாக எப்படி ஹெல்ப் பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியாதனால அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் அவங்க வைத்தியம் பண்ணும்போது இப்படிலாம் உதவி செய்யும், அந்த உதவிக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேஷண்ட்டாக இருக்கிற உங்ககிட்ட அனுமதி பெற்று தான் அந்த மருத்துவர்கள் வந்து வைத்தியம் செய்வார்கள். இது ஆங்கில மருத்துவத்தில் பண்ணக்கூடிய விஷயம். அப்போ அதை நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் அதை தாராளமாக செய்யலாம். அது எந்த விதமான அவங்க படித்த முறைங்கிறதுனால அதை மாற்றி சொல்வதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் படித்த முறை அது, ஆங்கில மருத்துவத்தில் படித்த முறை அது. அப்போ அதை தான் பின்பற்றணும். இயற்கையாக சார்ந்த விஷயத்தில் வரும்போது நீங்கள் உத்தரவாதம் கொடுப்பீங்களா? 100% வந்து அவங்க வந்து ஒரு முறையில் எடுத்துகிட்டு ஒரு முறையில் வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு 50% உத்தரவாதமாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் கொடுப்பீங்களா? இங்கே உத்தரவாதம்ங்கிறது எந்த நோயாளிக்கும் எந்த விஷயத்தையுமே கொடுக்க முடியாது. ஏன்னா எல்லா மருத்துவர்களும் வழிகாட்டிகள் மட்டுமே. என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், வழிகாட்டிகள் மட்டுமே. அந்த நோயுற்றவர்கள் தான் தன் நோயை தீர்த்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா, தொடர்ந்து வழிகாட்டில் பின்பற்றி அதில் அவங்க மாற்றத்துக்கெல்லாம் பொறுமையாக இருந்து எல்லாம் மாற்றி ஜெயித்தார்கள் மட்டுமே வழிகாட்டிகளாக இருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு பெருமை. இது என்னுடைய அனுபவம். சில பேர் அதிசயமாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவம் பார்த்து பல பேரை வந்து வாழ வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி அதிசயமிக்க மருத்துவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி அதிசயம் நிறைந்த மருத்துவர்கள் ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க இங்கே. அது வேற விஷயம். ஆனால் என்னுடைய அனுபவத்தில் என்ன அப்படின்னா, நம்மிடம் வரக்கூடியவர்களை இறைவனும் நம்மிடம் வருபவர்களுமே முக்கால்வாசி என்ன பண்ணுவாங்க, சொல்றதை கேட்டு சரி செய்வார்கள். மருந்து கொடுத்து மருந்து சாப்பிட்டா அவங்களுக்கு சரியாக போகணும் நம்பிக்கை, அவங்க சாப்பிட்டா மட்டும்தான் உண்டு. கீழே ஊற்றிட்டாலோ அல்லது மருந்து எடுத்து சாப்பிடாம அப்படியே வச்சிருந்தாலோ அந்த மாற்றம் வராது. இந்த உணவை சாப்பிட்டா உங்களுக்கு வந்து இப்போ ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா உங்களுக்கு சளி நல்லா வெளியே வந்து சரியாகும்னு சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. ஆரஞ்சு பழம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் மூக்கில் தண்ணியாக ஒழுகுது, அதனால் நான் சாப்பிட மாட்டேன்னு ஒதுக்கிட்டான். அதை தெளிவாக சொல்கிறேன், ஆரஞ்சு பழம் சாப்பிட்டால் அதனுடைய சிட்ரிக் ஆசிட் தன்மை என்ன பண்ணும்னா சளியை வெளியே கொண்டு வரக்கூடிய வேலையை செய்யும், உள்ளே இருப்பதை. அப்போ நாட்டு ஆரஞ்சு சாப்பிடும்போது நல்லது. நான் ஏன் ஆரஞ்சு பழம் சாப்பிட சொன்னீங்க, சாத்துக்குடி ஆரஞ்சு மாதிரி ரவுண்டாக இருந்தது, அதனால் சாத்துக்குடி சாப்பிட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படி ஒத்து வரும்? ஆரஞ்சு பழம் சாப்பிட்டால் ஒரு குணம், சாத்துக்குடி சாப்பிட்டால் ஒரு குணம். அப்போது சளி பிடிச்சிருக்கும் போது மாதுளம்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னோம்னா, இல்லை மாதுளம்பழம் சாப்பிட்டா கிட்னி நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால நான் சாப்பிட்டே இருந்தேன் தொடர்ந்து அப்படின்னா, மாதுளம் சாப்பிட்டா கிட்னி நல்லதுன்னு என்ன அர்த்தம்? உள்ள இருக்கக்கூடிய நீரெல்லாம் பிரித்து வெளியே கொண்டு போகக்கூடிய தன்மை என்ன பண்ணும், மாதுளம்பழம் செய்யும். அப்போது நீர் நீரோடு சேரும்போது தான் ஓடும், நீர் நீரோடு சேரும்போது ஓடும். அப்படி மாதுளம்பழத்தில் ஒரு குளிர்ச்சி இருக்குன்னு அர்த்தம். அப்போ நுரையீரலை பிரச்சனை இருக்கும்போது அந்த குளிர்ச்சியை உள்ளே கொண்டு போனால் சிக்கலாகும். அதனால தான் மாதுளம்பழத்தை வேண்டாங்கிறது. அப்படி எந்த பழத்தை சாப்பிடணும், எந்த பழத்தை சாப்பிடக்கூடாது, எந்த பழத்தை எத்தனை நாளைக்கு சாப்பிடக்கூடாது, எப்போ வந்து அந்த பழத்தை திரும்ப எடுத்து சாப்பிடலாம், எந்த பழத்தை பகலில் சாப்பிடணும், எந்த பழத்தை இரவுல சாப்பிடணும், இப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு உணவும் சாப்பிடக்கூடிய நேரத்தையும் காலத்தையும் பொறுத்து அது என்ன பண்ணும், உடம்புக்குள்ள பயங்கரமான அதிசயங்களை செய்யும்.
அப்போது மருந்துகளோடு சேர்ந்து இந்த உணவுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம தமிழ்நாட்டில், பொதுவாக இந்தியாவுக்குள்ள, அதில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த இயற்கையான உணவுகளுக்கு வாய்ப்புகள் இருப்பதால் நீங்கள் இறைவன் நன்றி சொல்லிக்கிட்டு கொஞ்சம் பின்பற்றினீங்கன்னா வெற்றி கிடைக்கும். நீங்கள் எந்த மருத்துவத்தை பின்பற்றினாலும் உணவுங்கிற விஷயத்தையும் சேர்த்து கையில் எடுத்தீங்கனாலே உங்களுக்கு பயங்கரமான வெற்றி வந்து கிடைக்கும். அப்போது சளி பிடிச்சவங்கெல்லாம் எனக்கு பசிக்கலை, நான் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் சாப்பிட மாட்டேன் உட்காந்து சளி வேகமாக போகாது. நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க, சளி பிடிச்சிருந்தா நல்லா சாப்பிடு, நல்லா ஓடு ஆடு, நல்லா சாப்பிடு, நல்லா ஓடு ஆடு. அப்போ வந்து மூச்சு நீ நல்லா வாங்க வாங்க உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியே ஓடியாந்துடும். அதே காய்ச்சல் அடித்தா என்ன பண்ண, எங்கேயும் போகாமல் அமைதியாக தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு படுத்து ஓய்வெடு. உடல் சூடாக இருந்தால் ஓய்வெடு, உடல் குளிர்ச்சியாக இருந்தால் ஆட்டம் போடு. அப்போதான் என்ன ஆகும், அது வந்து வெளியே போகும். எனக்கு குளிர்ச்சியும் இருக்குது, சூடும் இருக்குது, இது கொஞ்சம் சிக்கலான விஷயம். அப்போ என்ன பண்ணணும், ஓய்வெடுக்க வேண்டிய நேரத்தை குறைத்து கொண்டு செயல்பட வேண்டிய நேரத்தை அதிகப்படுத்தி ஓய்வும் எடுத்துக்கிட்டு இதையும் பண்ணணும். சளி பிடிச்சிருக்குது, நுரையீரல் பிரச்சனை இருக்குது, காலையை எடுத்து வைக்க முடியாமல் இருக்கிறேன், படுத்தே இருக்கிறேன், அதனால படுத்தே இருக்கிறேன். முயற்சி செய்யணும். என்ன பண்ணணும், எந்திரிச்சு போகிறதுக்கான முயற்சி செய்வதே நுரையீரல் கொடுக்குற எக்ஸசைஸ். அப்பப்போ எந்திரிச்சு உட்கார்றது அப்படிங்கிறது நுரையீரல் கொடுக்குற எக்ஸசைஸ். படுத்தே இருப்பதை விட உட்காந்துருக்கிறது, சாஞ்சு உட்காந்துருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் கொடுக்குற எக்ஸசைஸ். எப்படின்னா, நுரையீரலுடைய நெஞ்சு பகுதியில் நேர் பேக் சைடு வந்து முதுகுத்தண்டு வருமா பின்பகுதி, அந்த இடத்துல நீங்கள் வந்து படுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கும்போது டெபாசிட் பூரா போய் அங்கே தங்கிட்டு இருக்கிற மாதிரி அப்படி தங்கி எந்திரிச்சிங்கனாலே உங்களுக்கு பாரமாக இருக்கிற மாதிரி ஆயிடும். இதுபோக தொடர்ந்து படுத்தே இருக்கும்போது பார்த்திங்கன்னா பெட் சோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. பெட் சோர்ஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது படுத்தே இருந்து புண்ணாயிடுச்சு அவருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ படுத்தே இருந்தாலும் உடம்பு புண்ணாகி விடும் தெரியுது அவங்களுக்கு. நீண்ட படுக்கையும் உடம்பை புண்படுத்தும். படுத்தே இருந்து முதுகு தண்டு வீக்கானவங்களா இருக்கிறாங்க, எந்திரிச்சு நடக்க முடியாமல் போனவங்களா இருக்கிறாங்க. படுத்தே இருந்து பேக் போன் வந்து லாக் ஆனவங்களா இருக்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு 10 நாள் படுத்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய காக்கஸ் போன்லேருந்து எல்லாமே கடைஞ்சல் பண்ணும். தொடர்ந்து உட்காந்து பாருங்கள், அப்பயும் காக்கஸ் போனு, அதுக்கப்புறம் லம்பாடி ஏரியாலாம் வந்து சில நேரத்தில் பெயின் வர ஆரம்பிச்சிடும். அப்போ இயக்கங்கள்ங்கிறது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். உட்கார்றது இந்த மாதிரிலாம் தொடர்ந்து உட்கார மாதிரி தான் எக்ஸசைஸ் செய்யணும். அல்லது Yoga, தியானம் அந்த மாதிரி பயிற்சி செஞ்சு நம்ம உடம்பை ரிகவர் பண்ணிக்கணும். அப்போ தொடர்ந்து படுத்துருக்கவங்க எந்திரிச்சாவது உட்காரதுக்கு முயற்சியை ஃபஸ்ட் செய்யணும். ஃபஸ்ட்டு முயற்சி எந்திரிச்சு உட்கார்றதுக்கு, அடுத்த முயற்சி நடப்பதற்கு முயற்சி செய்வது, அதற்கு அடுத்த முயற்சி அடுத்த உடற்பயிற்சிகளை செய்ய தொடங்குவது, இதெல்லாம் செய்யணும். அப்போ நுரையீரல் பிரச்சனை வந்தது அப்படின்னா நீங்கள் இயக்கத்தோடு இருக்கணும். அந்த இயக்கத்தோடு இருக்கிறது மூச்சு பயிற்சி செய்வது மிக மிக முக்கியமான ஒரு பயிற்சி. நுரையீரலுக்கு நீங்கள் எவ்வளவுக்குள்ள மூச்சு பயிற்சி செய்கிறீங்களோ அது நுரையீரல் கொடுக்குற எக்ஸசைஸ் மாதிரி. அப்போ அது இயக்கத்திலே இருக்கும்போது உள்ளக்கூடிய கழிவுகள் வெளியே வர தொடங்கும். ஏன் மூச்சையே நம்ம கவனிக்க மாட்டோம், அப்புறம் எப்படி இருக்கும்? மூச்சை கவனித்து அது எப்படி ஓடுதுன்னு கவனித்து நம்ம அது கூட சேர்ந்து பயணம் பண்ண பண்ண தான் உங்களுக்கு பலவிதமான வாழ்க்கையில் வெற்றியே வரும்னு சொல்லிட்டு எப்போதுமே உனக்கு மூச்சை கவனிப்பாங்க. நம்ம மூச்சு நின்று போச்சுன்னா நம்ம பேச்சு நின்று போச்சுன்னு டைலாக்லாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ நுரையீரலுக்கான பயிற்சி கொடுக்கணும். நுரையீரலுக்கான பயிற்சி கொடுக்கும்போது மூச்சு பயிற்சி செய்ய தெரியாதவங்க, அது முடியாதவங்களுக்கு வாயில் வச்சு ஒரு பால் ஊதுற மாதிரி ஒரு கருவி கொடுப்பாங்க. அந்த கருவியில் 3 பந்து இருக்கும். அதை வந்து ஒரு பக்கம் ஊதுறது உறிஞ்சிற மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். அப்போ அந்த பந்து மேலே போகிற மாதிரி ஊத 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 நுரையீரலில் வந்து சளி இருக்கிறவங்களுக்கு அந்த நுரையீரல் விரிவடையக்கூடிய தன்மை கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக சளித்தன்மை குறைய ஆரம்பிச்சு அவங்க ஆரோக்கியம் பெற தொடங்குவாங்க. நுரையீரல் எவ்வளோ தூரத்துக்கு விரிவடைஞ்சு இயங்குதோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்புல எல்லா பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தோடு ஆக்சிஜன் கலந்து செல்லக்கூடிய தன்மை வந்து வரும். அப்போ ஆரோக்கியம் மேம்பட ஆரம்பிக்கும். அதனால தான் மூச்சு பயிற்சி செய்கிறவங்களுக்கு அதிகமாக நோய் வராது. மூச்சு பயிற்சி செய்கிறவங்களுக்கு மன இறுக்கம் கூட அதிகமாக இருக்காது. ஏதாவது சோர்வு இருந்தால் கூட திரும்ப திரும்ப மூச்சு பயிற்சி அடிக்கடி அப்பப்போ காலைல ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மனச்சோர்வுங்கிறது அப்படியே அப்பப்போ காணாமல் போயிடும். அப்போ மனச்சோர்வை நீக்கக்கூடிய விஷயத்தையும் மூச்சு பயிற்சி வந்து செய்யும்போது நடக்கிறப்போ உள்குள் கழிவுகளையும் வெளியேற்றக்கூடிய வேலையை செய்ய தொடங்கும். தேவையில்லாத இடத்துல காற்று அடைச்சிக்காது. அந்த மூச்சு பயிற்சியை முறையாக செய்யணும். அதை கொஞ்சம் முறையாக செய்யறதுக்கான வேலையை செய்யணும். ரொம்ப எளிமையானது தான், ஆனால் அதை முறையாக செய்யறதுக்கான வேலையை செய்யணும். இந்த மூச்சு பயிற்சி பற்றி நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன், பாருங்கள். இப்போ நீங்கள் இது எல்லாத்தையுமே பின்பற்றணும், சரிங்களா? அப்படி பின்பற்றினால் மட்டும்தான் உங்களுக்கு நுரையீரல் பிரச்சனை இருக்கவங்களுக்கு விடுதலை வந்து கிடைக்கும். உடம்புல எங்கே ஆரோக்கியத்தன்மை குறைபாடு இருந்தாலும் உங்களுடைய மூச்சு அதற்கு உதவி செய்யும். உங்களுடைய காற்று, உங்களுடைய சரம் அதை காப்பாற்றும். அப்போது எந்த நோய் வந்தவங்களாக இருந்தாலும் அந்த மூச்சு பயிற்சி செஞ்சாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த நோய் தன்மை வந்து விடுதலை வந்து கிடைக்கும். கழுத்தில் கட்டி, சில குழந்தைகளுக்கு கழுத்துக்கிட்ட கட்டி வந்துடும், அப்புறம் இந்த கிட்ட கட்டி வந்துடும். இந்த மாதிரிலாம் கட்டி வரும்போது அந்த குழந்தைங்க வந்து கஷ்டப்படுவாங்க. அந்த கழுத்தில் கட்டி வர்றது, பின்பக்கத்தில் கழுத்து கட்டி வர்றது, பேக் போன் இதில் எல்லாம் சில கட்டி மாதிரி வீக்கம் மாதிரி வர்றது, அடி வயிற்றுல வீக்கம் வர்றது, இதுவெல்லாம் வரும். சில நேரத்துக்கு வந்து முதுகு தண்டிலே கூட வரும். சில நேரத்துக்கு டிபிலாம் கூட இருக்குது. நுரையீரல் தாண்டி இருக்கிறது இருக்கும். இப்போ நுரையீரல் இருக்கிறது வந்து காரி காரி துப்ப துப்ப வேகமாக பரவும். இந்த கழுத்தில் இருக்கிறது இந்த மாதிரி இருக்கிறதுலாம் கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் பரவாது, அவ்வளோ சீக்கிரம் பரவாது. பரவுறதுக்கு தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். ஆனால் அவங்களுக்கு உடம்பை வந்து உருக்கிட்டே போகும். அதனால அதுக்கு பேர் எலும்பு உருக்கி நோயின்னு பேர். உடம்பை உருக்கிட்டே, ஏன் உடம்பு உருக்கிட்டே போகுது? சாப்பிட வைக்காது, சாப்பாடு உள்ளே போகாது. அப்போ சாப்பாடு உள்ளே போகாதப்போ என்ன ஆகும்? இந்த கிருமி என்ன பண்ணால் உள்ள உடம்பையே அந்த எனர்ஜியை பூரா சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட ஆரம்பிக்கிறதுனால உடம்பு உருகிட்டே போகும். அப்போ உடம்பு உருகிட்டு போகாமல் அவங்க நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிடும்போது கழிவு நீக்கம் பண்ணுற மாதிரி சாப்பாடாக சாப்பிடணும். உள்ளுக்குள்ளே போய் கழிவு மலம் போகாமல் உள்ளே லாக் ஆகிற மாதிரி உணவாக சாப்பிட்டாங்க அப்படின்னா அதிகமாக கழிவின் தேக்கமும் நுரையீரல் நோய் வருவதற்கு முக்கியமான காரணம். அதிகமான கழிவின் தேக்கம் முக்கியமான காரணம். அப்போது இந்த இதயம் சம்மந்தப்பட்டது வந்து அதிகமாக படபடப்பு பண்ணக்கூடிய விஷயத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் இதய சம்பந்தமான நோய்கள் சம்பந்தம் மிக்ஸ் ஆகிடும். எப்படின்னா இப்போ அதிகமாக தம் அடிச்சிட்டே இருக்கிறது, அதிகமாக புகையில போட்டே இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நரம்புகளை டெம்பர் பண்ணிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும்போது அந்த பிளட்டு ஓட்டத்தை வந்து வேகமாக பாய வைக்கிற மாதிரி செய்கிறதுனால அங்கே இதயத்தில் வந்து ஒரு அசௌகரியம் ஏற்பட தொடங்கும்.
அப்படி ஏற்படும் போது அந்த அசௌகரியம் வந்து இந்த பழக்கம் இருக்கும்போது நுரையீரலையும் சேர்ந்துருக்கிறப்போ ரெண்டு மிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். இன்னும் நிறைய மெடிக்கல் ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி நான் உங்களுக்கு விளக்கமாகவே சொல்கிறேன் நான், சரிங்களா? ஸோ இப்படியெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், உங்களுடைய பழக்க வழக்கத்தை மாற்றக்கூடிய வேலை செய்யணும். அப்போது டிபி கழுத்தில் கட்டி வந்துச்சு குழந்தைக்கு வந்துச்சுன்னா முதல் பயப்பட விட்டு அந்த குழந்தைகளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு கொடுக்கணும். குழந்தைங்க வந்து பெற்றவங்க கிட்ட போது ரொம்ப செல்லம் கொஞ்சுவாங்க. செல்லம் கொஞ்சம் சாப்பிடவே மாட்டாங்க, என்னால் முடியல என்னால் முடியல முடியல போவாங்க. பெற்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை பார்த்து பரிதவிப்பாங்க. ஆஹா, இந்த மாதிரி குழந்தை கஷ்டப்படுறானே, அவனை போட்டு தொந்தரவுப்படுத்த வேண்டாம், பரவாயில்ல விட்டுருவோம், அப்புறம் பார்த்துக்கலாம். அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் குழந்தை பரிதவிக்கிறத பார்த்து நீங்கள் கஷ்டப்பட்டாலுமே, அந்த குழந்தை கஷ்டப்பட்டாலுமே கொஞ்சம் கொஞ்சமாவது சாப்பாடு அவனுக்குள் செல்வதற்கு அனுமதிக்க வேண்டும். வழக்கமாக ஒரு குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு சாப்பிடுதுன்னா அந்த நேரத்தில் பிரச்சனை வரும்போது ஒரு வாய் கூட சாப்பாடு வைக்காது. முடிஞ்ச அளவுக்கு அரை கப்பாவது சாப்பாடு உள்ளே வந்து போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், செர்லாக் ஊட்டுவாங்களே ஒரு கப்பு, அதில் பாதியாவது போகிற அளவுக்காவது முதல் ஊட்டணும். மீதி பாதி என்ன பண்ணணும், கொஞ்சம் நேரம் கேப் விட்டு மறுபடியும் ஊட்டிடணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு உள்ளே போக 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 அந்த குழந்தைக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைத்தால் மட்டுமே இந்த நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை வந்து அழித்து விரட்ட முடியும். அப்போ எதிர்ப்பு சக்தி கிடைக்கணுங்கிறதுக்காக வந்து அவர் மலக்கழிவு போக முடியாத நோயுற்றவர் மலக்கழிவுகளை வெளியேற்ற முடியாத மாதிரி உணவாக கொடுக்க கூடாது. முன்னெல்லாம் வெத்தலை சாப்பிடுவாங்க. அந்த வெத்தலை சாப்பிடும்போது அவங்களுக்கு நோய் தன்மையே அதிகமாக வராது. இப்போ என்ன பண்ணிடுவோம், வெத்தலை சாப்பிட்டா பல்ல கரை வந்துன்னு சாப்பிட்றது கிடையாது. உண்மைதான், பல்ல கரை வரும். ஏன்னா சுண்ணாம்பு பாக்கெல்லாம் வச்சு போடும்போது அதை அப்பப்போ நம்ம இந்த வாய் குடிச்சு வாய் குடிச்சு கழுவிக்கணும். வாரத்தில் ஒரு நாளாவது அட்லீஸ்ட் சாப்பிட பார்க்கணும். இல்லை வெத்தலை வந்து முறையாக வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் நட்ஸெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். அப்படி சாப்பிடும்போது பல்ல கரை வராது. சுண்ணாம்பு பாக்கு வைக்கும்போது தான் கரை வரும். அப்படி எப்படி வெத்தலை சாப்பிடணும்? மொத்த மொத்தமாக மொத்த மொத்தமாக சாப்பிடலாமா? சாப்பிடக்கூடாது. அதை நீங்கள் வந்து மருத்துவம் பார்க்க வரும்போது உங்களுக்கு எப்படி சாப்பிடணும், ஒவ்வொரு மனிதருக்கும் வெத்தலையில் வந்து அந்த நட்ஸ் இருக்கு இல்லையா, அதாவது பருப்பு வகைகள், முந்திரி பருப்பு, பாதாம், இது மாதிரி இருக்கிறது, இந்த தானிய வகைகள், இது எல்லாத்தையுமே வந்து எப்படி வைக்கணும், இல்லை தேன் வைக்கணுமா, கரும்பு சக்கரை வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லுவோம். அந்த வெத்தலையை அப்படி சாப்பிடும்போதே அதுவே ஒரு அற்புதமான மருந்தாக வந்து வேலை செஞ்சு ஜீரண மண்டலத்தை மேம்படுத்தக்கூடிய தன்மையை கொடுக்கும். அதனால தான் முன்ன காலத்தில் வந்து தாம்பூலம் தரிப்பதுன்னே சொல்லுவாங்க. தம்பதிகள் வந்து இல்லறத்தில் வந்து ஈடுபட்டிருக்கும் போது முன்ன தாம்பூலம் தரித்து விட்டு ஈடுபட்ட காலமெல்லாம் உண்டு. இதுக்காக அந்த அளவுக்கு உடம்பை தூய்மைப்படுத்தக்கூடிய தன்மை வந்து அந்த வெத்தலைக்கு வந்து உண்டு. உயிரையே உருவாக்குவதற்கு முன்பு தூய்மைப்படுத்தி உருவாக்கக்கூடிய தன்மை வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அதை நீங்கள் என்ன பண்ணணும், எடுத்துக்கணும். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்த நஞ்சு. எதுவாக இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சி செய்யக்கூடாது, நிதானமாக அளவோடு செய்யணும். அப்போ கழுத்தில் கட்டி இருந்தாலும் சரி, நுரையீரலில் பிரச்சனை இருந்தாலும் சரி, இதயத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, கிட்னியில் பிரச்சனை இருந்தாலும் சரி, கல்லீரலில் பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நீங்கள் செயல்படக்கூடிய தன்மையை பொறுத்தே வெற்றிகள் உண்டு.
ஒரு வைத்தியரை ஜெயிக்க வைக்கக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா, தன் உடல் நன்றாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நேசித்து அதற்கான வழிமுறைகளை சரியான சொன்ன உடனே பின்பற்றி ஜெயிக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த நோயுற்று இருந்து அவர் ஆரோக்கியமானவரே அவர் மூலமாகவே உண்டு. தனிப்பட்ட முறையில் எந்த வைத்தியரும் தானாகவே ஜெயிச்சது அப்படின்னு சொல்ல முடியாது. இவர் வந்து அமிர்தத்தை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க, அந்த அமிர்தத்தை வாங்கி பருகினால் மட்டுமே இவர் கொடுத்தார், அதனால் நான் பிழைத்தேன் அப்படிங்கிறத வெளியே தான் சொல்லுவாங்க. அதை செய்யலை அப்படின்னா வெளியே போய் என்ன பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய பின்பற்றக்கூடிய விஷயத்தை சரியாக பின்பற்றலைன்னா உங்கள் மீது தான் என்ன பண்ணுவாங்க, குறை கூறுவாங்க, இன்னும் கொஞ்சம் சிறப்பாக கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது குறையை பெறுவதும் நிறைய பெறுவதும் வைத்தியரை விட வைத்தியம் பார்த்தவர்கள். அதனால் அவங்களுக்கு நன்றி. யார் எங்கிருந்தும் இந்த வீடியோ பார்த்துருந்தாலுமே இந்த இதை நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. யாருக்காவது ஆன்லைன் கன்சல்டேஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷனில் தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் வந்து பெறலாம். அந்த ஆன்லைன் கன்சல்டேஷன் கட்டணம் வாங்கிட்டு உங்களுக்கு சொல்லுவோம், சரிங்களா? இல்லை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி நான் வீடியோ போடும்போது இருக்கக்கூடிய பொதுவான மருத்துவ கருத்துக்களை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் பயப்படாமல் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நுரையீரலில் வந்து வாய்வழி ரத்தம் சொல்கிறோம் இல்லையா, அது நுரையீரலில் கேன்சர் வந்தாலும் சில நேரத்தில் வரும். ஹார்ட்டில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அந்த வால்வுடைய தாக்கம் வந்து வெளியே வந்தாலும் வரும். அதுபோக வாய்வழியாக இருமும் போது ரத்தம் வருது, காய்ச்சும் போது ரத்தம் வருதும் போது இந்த தொண்டை பகுதியில் கூடிய மென்மையான பிளட் வெசல்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து டேமேஜ் அளவுக்கு உண்ணி காரி இருக்கும்போது கூட வாய் வழியாக ரத்தம் வந்து வரும். அப்போ எதனால் வந்து சளி இல்லை வாய் வழியாக ரத்தம் வருதுங்கிறத கொஞ்சம் அலட்சியப்படுத்தாமல் அணுகி மருத்துவரை அணுகி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த முறையில் வைத்தியம் பாருங்கள், நல்லது நடக்கும். முதல்ல பயப்படாதீங்க, தைரியமாக உற்சாகமாக செயல்படுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை, லைக் பண்ணுங்கள் வீடியோவை, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு தேவையானதுக்கு. இந்த மாதிரி லைவ் வரும்போது நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும்னா உங்களுக்கு பதில் சொல்லப்படும், சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். என் நண்பனுக்கும் என் தந்தைக்கும் மிக்க நன்றி.